Chinna Marumagal new promo. Tamil செல்வியை நினச்சி சேதுக்கு ரொம்பவே கோவம் வருது. ஏன்னா ஈஸ்வரி எரியிற நெருப்பில் வேற இன்னும் எண்ணெயை தக தக்கன்னு ஏற்றி விட்டுட்டாங்க. அதனால சேது இருந்துட்டு அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தை எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு முடிவெடுக்கிறாங்க. அவள் மேலே நான் இவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சேன், ஆனால் அந்த நம்பிக்கையை சுக்குநூறாக உடைச்சிட்டா. அப்போ நான் அவளை நம்பினது எல்லாமே பொய்யா, அவள் என்னை ஏமாற்றிட்டாளா, மோசம் பண்ணிட்டாளா அப்படின்ட்டுலாம் சேது நினச்சி நினச்சி அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அப்போ மோகனா இருந்துட்டு, சேது நீ தமிழ் செல்வி நினைக்கிறது ரொம்ப தப்பியா, ஏன்னா தமிழ் செல்வி அப்படிப்பட்டவ இல்லைன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படி இருக்கும்போது நீ அவளை இந்த அளவுக்கு கேவலமாக நினைக்கிறதெல்லாம் ஒரு காலம் அவள் தப்பு பண்ண தெரிஞ்சா உன்னுடைய முகத்தை எங்கேயே வச்சுப்பான்றாங்க. நான் சொல்கிறத கேளு, இல்லை நான் எதுவுமே தப்பான முடிவு எடுக்கல, சரியான முடிவு எடுத்திருக்கேன்றாங்க. ஏன்னா அந்த தமிழ் எனக்கு துரோகம் பண்ணிட்டா அப்படின்றாங்க. மோகனா இருந்துட்டு சேது அப்படின்வாங்க, நீங்கள் இங்கேருந்து போங்க, அவளுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு கோவப்பட்டு மோகனாவே கத்திடுவாங்க. மோகனா வெளியே வந்து ஃபீல் பண்ணுறாங்க, ச்சே ஏன் சேது தமிழ் செல்வி இந்த அளவுக்கு தப்பாக புரிஞ்சு வச்சிருக்கான், பாவம் தவிர இந்த விஷயம் தெரிய வந்துச்சா அவள் எவ்வளோ கஷ்டப்படுவா அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. சேது இனி வரக்கூடிய ப்ரமோவில் என்னெல்லாம் தமிழ் செல்வியை கேவலமாக நினைக்க போகிறாங்க, தமிழ் செல்விக்கிட்ட நேரில் சொன்னால் இன்னும் தமிழ் செல்வி சேது என்ன செய்ய போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.